தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் பதில்கள் கிடைக்கின்றன. கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினால் தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. இன்றைய காலகட்டங்களில் நம்மளுடைய வீடுகளில் கண்டிப்பாக டிவி இருக்கும், ஃபோன் இருக்கும், அதே போல் லேப்டாப் இருக்கும். இப்படிப்பட்ட பொருட்கள் இருக்கிறதுனால பிள்ளைகளாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் சரி, இவர்களுக்குள்ளாக பலவிதமான எதிர்வினையான மாற்றங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கல்வியாளர்கள் ஆராய்ச்சி செய்து என்ன பண்ணுறாங்க, வருத்தங்களை தெரிவிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இருதய துடிப்பு அதிகமாகுது அப்படின்றத சொல்கிறாங்க. அதே போல் சக்கரை நோய் அதிகமாகுவதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்றத அங்கே சொல்கிறாங்க. நமக்குள்ள விசுவாசமும் தேவன் மீதான அன்பும் இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையில இருந்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், கற்றுக்கொள்ள முடியும். அதுதான் நமக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது அப்படின்றத இங்கே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. கிறிஸ்துவின் வாழ்க்கையை நம்ம தியானிப்பதன் மூலமாக நமக்கு சமாதானமும் மகிழ்ச்சி வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, டிவியாக இருக்கட்டும், ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே இதற்கு ஒத்தானது கிடையாது அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சில சமயங்களில் பக்தியான உணர்வுகளை தூண்டுவதற்கு நம்ம தான் செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறோம். தேவன் தான் அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை நமக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி இங்கே நமக்கு கொடுத்துருக்கிறாங்க. அது மாத்திரம் கிடையாது, நம்ம அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வதற்கும் தேவன் மீது பற்றுள்ளவர்களாயும் விசுவாசம் உள்ளவர்களாயும் அவர் மீது அன்பு வைப்பதற்கும் யார் தான் காரணமாக இருக்கிறாங்க, தேவனாகிய கிறிஸ்து தான் காரணமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. கிறிஸ்துவின் வாழ்க்கையை பயன்படுத்தி தேவன் விசுவாசத்தையும் அன்பையும் நமக்குள்ளாக தூண்டுகிறார் என்று சொல்லி இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய அன்பை முழுமையா நமக்கு வெளிப்படுத்த முடியும். இப்படியாக ஒரு வசனம் வேதாகமத்துல இருக்கு. அந்த வார்த்தை மாம்சமாகி அது கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக நமக்குள்ளாக வாசம் பண்ணினார். பிதாவுக்கு ஒரே பேரான குமாரன் அப்படின்றதையும் சொல்லிட்டு அவருடைய மகிமையை நாம் பெற்றுக்கொள்கிறோம், அவருடைய மகிமையை காண்கிறோம் அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் கிறிஸ்துவை வைத்து தான் நாம் பிதாவினுடைய சமூகத்திற்கு போக முடிகிறது. கிறிஸ்து இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம அநேக வேளைகளில் நம்ம செய்யக்கூடிய ஜெபங்களுக்கு பதில் கிடைப்பதா இருக்கட்டும், எல்லாமே யாருனால பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் கிறிஸ்துவின் வழியாகவே பெற்றுக்கொள்கின்றோம் அப்படின்றத நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. கிறிஸ்து நமக்குள்ள விசுவாசத்தை மாத்திரம் தூண்டுவது கிடையாது, நம்முடைய இருதயங்கள்ல தேவன் மீதான அன்பையும் நம்மளுடைய குண மாற்றத்தையும் அவர் உருவாக்கக்கூடியவராக அங்கு அவர் செயல்படுகிறார். நமக்கான கிறிஸ்துவின் மரணத்துல அன்பும் நற்குணமும் இணைந்து என்ன பண்ணுது, நம்மளுடைய வாழ்க்கையை உச்சகட்ட நிலைக்கு அது கொண்டு போகுது. நமக்கு எல்லா தேவைகளையும் அது நேர்த்தியாக செய்கிறது அப்படின்றத நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறாங்க. இப்படி என்று சொன்னால் நாம் கிறிஸ்துவின் வழியாக பிதாவை நாம் சென்றடைய முடியும். பரலோகத்தை சென்றடைவதற்கான வழியும் கிறிஸ்துதான் என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகையால் இந்த உலக காரியங்களில் நேரங்களை செலவிடுவதை காட்டிலும் கிறிஸ்துவின் சமூகத்தில் நேரங்களை செலவிட்டு மனமகிழ்ச்சியாகவும் சமாதானமாகவும் வாழ்வதற்கு நாம் பழகிக்கொள்வோம். ஆமென்.